பத்தாவது வருட விஜய் தொலைக்காட்சி விருது விழா பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்குங்க. இதுல விருது வாங்கிய சீரியல்கள் மற்றும் நடிகர்கள் நடிகைகள் விவரம் தான் இப்ப வெளியாயிருக்கு. அது என்னன்னா, ஃபைண்ட் ஆஃப் the year என்னும் விருதை ஐயனார் சீரியல் துணை கதாநாயகன் அரவிந்த் மற்றும் கதாநாயகி மதுமிதா வாங்கியிருக்கு. சிறந்த ஜோடி என்கிற விருதை மகாநதி சீரியலுக்காக விஜய் மற்றும் காவேரிக்கு கிடைச்சிருக்குங்க. இவங்க ரசிகர்களோட ஃபேவரட் பேர். பாண்டியன் ஸ்டோர்ஸ் கதிர் ராஜி ஜோடிக்கு பட்டிங் பேர் என்ற விருது கிடைச்சிருக்கு. மேலும் ஐயனார் துணை சீரியல்ல சேரனாக நடித்து வரும் நடிகர் முன்னாவிற்கு சிறந்த ஆண் கதாபாத்திரம் விருது வழங்கப்பட்டிருக்கு. பாக்கியலட்சுமி சீரியல் ஸ்பெஷல் அச்சீவ்மெண்ட் விருது பெற்றிருக்காங்க. பிறகு தங்கமக சீரியல்ல நகைச்சுவையில கலக்கிய அம்பானி சங்கருக்கு சிறந்த நகைச்சுவை நடிகர் விருது வழங்கப்பட்டிருக்கு. ஃபேவரட் காமெடி ஷோக்கான விருதை குக் வித் கோமாளி நிகழ்ச்சி வென்றிருக்கு. மேலும் ரொம்ப முக்கியமான சிறந்த கதாநாயகிக்கான விருதை சிறகடிக்க ஆசை சீரியல் கதாநாயகி கோமதி பிரியா வென்றிருக்காங்க. மேலும் சிறந்த குடும்பம் என்கிற விருதை பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பம் வென்றிருக்காங்க. சின்ன மகள் சீரியல்ல இருந்து சிறந்த மகன் விருதை நவீன், சிறந்த மருமகள் விருதை ஸ்வேதா மற்றும் சிறந்த பாட்டி விருதை we are திலகம் ஆகியோர் வென்றிருக்காங்க. இதுல பார்க்கும்போது ஐயனார் துணை சீரியல் தான் அதிக விருது.